நிறைய பேர் ஒரு கண்டென்ட் அன்றைக்கி நிறைய பேர் யார் மனசையும் புண்படுத்தக்கூடாது. எனக்கு அவங்க மேலே அவங்க மாற இருக்கணும், ரோல் மாடலாக அவங்கள மாற பேசணும் அப்படின்னு ஒரு புது விதமாக முயற்சி செய்கிறீங்க. தப்பு கிடையாது, பேசுங்க, தப்பு கிடையாது. அது ட்ரெண்ட் ஆகுமா அப்படின்னா மற்றவங்க நம்மளை பார்க்கணுங்கிறதுக்கு வேண்டி எனக்கு ஆசையில்லை. எனக்கு பிடிச்சது இது, இதை நான் பேசணும், இதை நான் பண்ணணும், இந்த வேலை நான் பழகணும்னு ஆசை, இந்த மனிதர் கூட பேசணும்னு ஆசை, அவர்கள் மாற பேசுகிறதுக்கும் ஆசை, எனக்கு சின்ன வயசுலேருந்தே பிடிக்கக்கூடிய ஆசை, இதெல்லாம் ஓகே. ஏன்னா நம்ம சிந்தனை எல்லாமே அவங்களோட வாய்ஸ் மேலே ஆசை, அவங்க செய்கிறது மேலே ஆசையாக இருந்தாலும் நம்மளோட சிந்தனை வந்துட்டு அவங்களையும் தாண்டியும் ஒரு பிரசித்தி பெற்ற ஒரு மேலோங்கத்தனமான ஒரு நல்ல குணமுள்ள நல்ல விஷயம் உள்ள மனிதராக நீங்கள் இருக்கிறீங்க. சரிங்களா? எவ்வளவு பிரபலமான ஆளாக இருந்தாலும் சரி, அவங்களோட வாய்ஸு, அவங்க ஒரு படம் எடுத்தாங்கன்னா அவங்களோட படம் எடுக்கிற தன்மை, ஒரு சாதிச்சுட்டு இருந்தாங்கன்னா அந்த சாதிச்சுட்டு இருக்கிறவோட தன்மை, இதை பற்றி தான் நம்மளுக்கு தெரியும். அவங்களோட நல்ல ஒரு விஷயம் எல்லாமே உள்ள டீப்பாக போய் பார்க்க முடியாது. கரெக்டுங்களா? ஒரு இடத்துல நிற்கிறீங்க, ஒரு பாட்டி வராங்க, ஒரு பாட்டி உட்கார இடத்துல நீங்கள் சாப்பிட்றீங்க. அந்த பாட்டி கேட்டால் நீ வயிறு நம்ப சாப்பிடு, அப்புறம் எனக்கு வாங்கி கொடுன்னு சொல்லுது. எப்படி? நீ வயிறு நம்ப சாப்பிடு, நீ அப்புறம் வாங்கி கொடுங்குது. அப்படிங்கும்போது ஒரு புண்ணியவான் நீங்கள், உங்களோட புண்ணியவான். அதே வந்து மற்றவங்க நீங்கள் நினைக்கிறீங்களா, எப்படி நீங்கள் நினைக்கிறீங்களா பெரிய ஆள் நல்லா இருக்கிறாங்கன்னு, அவங்க கிட்ட ஒரு பாட்டியை கிராஸ் பண்ணும்போதோ அவங்க கிராஸ் பண்ணும்போதோ பார்க்காம அப்படியே போயிடுவாங்க. வண்டியில் போனாலும் சரி, ஒரு காரில் போனாலும் சரி, சரிங்களா, பார்க்காம போயிடுவாங்க. பார்த்தாலும் நின்று வந்தால் நின்னாங்கன்னா அந்த பாட்டி அவங்ககிட்ட கேட்குறது சாப்பாடு கேட்டாலும் கேட்கு, வேணா பணம் கேட்டாலும் கேட்பாங்க. சரிங்களா? இதில் தான் யார் புண்ணியவான் யார் புண்ணியவான் இல்லைங்கிறது தெரிஞ்சிடும். சரிங்களா? என்ன சொல்ல வரான்னு புரியுதுங்களா? அவங்கள விட முற்போக்கு சிந்தனையும் நல்ல குணமும் படைத்த நீங்கள் அவங்கள மாற பேசணும், அவங்கள மாற இருக்கணுங்கிற எண்ணங்களை விட, எனக்கு பிடிக்குங்கிற எண்ணங்களை விட நீங்கள் எப்படி இருக்கணும்னு சொல்ல வந்தால் நீங்கள் மற்றவங்களுக்கு முன் உதாரணமாக இருக்கணும். ஒரு வயசான பாட்டி உங்களை வயிறு நிறையா சாப்பாடு சொல்லிவிட்டு மறுபடியும் வாங்கிட்டு வந்து கொடுன்னு சொல்லக்கூடிய 95 வயசு ஒரு பாட்டி, அவர்களோட எண்ணம் உன்னோட எண்ணம் அதை விட மேலோங்கி எண்ணம். சரிங்களா? கேட்குறீங்களா? எத்தனையோ பேர் ரோட்டில் போவாங்க, எத்தனையோ பேர் பண்ணுவாங்க. அந்த இடத்துல போய் அந்த பாட்டி கிட்ட உட்காந்து யாராவது சாப்பிடுவாங்களா? இல்லை அவங்க தான் சாப்பிடுவாங்களா? நீங்கள் சாப்பிடுவீங்களா?
யார் மேலேயும் ஆசைப்படுறீங்க, யாரை மேலேயும் இருக்கும்னு நினைக்கிறீங்க, அவங்கள மாற பாசமாக இருக்கும்னு நினைக்கிறீங்க, அவங்களாட்டம் இருக்கும்னு நினைக்கிறீங்க. எனக்கு நினைக்கக்கூடிய எண்ணம் உங்களோட எண்ணம்ங்கிறது வந்து வேறு லெவல் இருக்குது. ஏதாவது புரியுதுங்களா? நல்லா கவனிச்சிங்க. அந்த வீடியோ 2-3 டைம் பார்த்தீங்கன்னா புரியும். இந்த கண்டென்ட்டு உங்களுக்கு முற்போக்கு சிந்தனையாக இருக்குது. நீங்கள் வந்து சரியான ரோல் மாடல். அவங்க உங்களுக்கு ரோல் மாடல் கிடையாது, நீங்கள் தான் ரோல் மாடல். அவங்கள மாதிரி இருக்கும்னு நினைக்கிறது கிடையாது, அவங்கள மாதிரி பேசணும்னு நினைக்கிறது கிடையாது, அவங்களோட வாழ்க்கை வாழணும்னு நினைக்கிறது கிடையாது. சரிங்களா? நினைக்காதீங்க அதெல்லாம். உங்களை பார்த்து ஒருவர் வாழ்கிற மாதிரி வாழுங்க. புதுசாக ஏதோ ஒன்று பண்ணுங்கள், புதுசாக ஏதோ ஒன்று செய்யுங்க. யாருமே சொல்லாத சரியாக செய்யுங்க. சொல்லலாம் நீங்கள், நான் ட்ரெண்டாக இருக்குமோ, நான் ஃபேமஸாக இருக்கும், நான் பண்ணல, எனக்கு பிடிச்சதை நான் பண்ணுறேங்கிறதெல்லாம் இல்லை. ஒரு விஷயம் சொல்கிறாங்கன்னா, ஒரு விஷயம் நீங்கள் சொல்ல வரீங்கன்னா அந்த சொல்கிறதுல 1000 எழுத்த பின்னாடி எத்தனையோ பேர் உங்களை பார்ப்பாங்க. சின்ன வயசாக இருந்தாலும் சரி, இப்போல்லாம் 18, 16, 20, 22 வயசு பசங்களாம் நல்லா நாலேஜாக இருக்கிறாங்க. நிறைய பேசுகிறாங்க, நிறைய சொல்கிறாங்க, நிறைய அர்த்தம் சொல்கிறாங்க, நிறைய புரிதல் இருக்குது. அந்த மாதிரி பசங்க, யங் ஸ்டேஜ், சின்ன பசங்க, சின்ன வயசு பசங்க, யாரையுமே ரோல் மாடலாக வைக்காதுன்னு சொல்லல. பெரிய பெரிய தலைவர்கள், பெரிய பெரிய தலைவர்கள் உங்களுக்கு ரோல் மாடலாக இருந்தால் அந்த ரோல் மாடல் மைண்டில் வச்சுக்கோங்க. ஏன்னா அவங்களாட்டம் இருக்கணும், அவங்கள மாதிரி பேர் வாங்கணும்னு நினைக்காதீங்க. உங்களோட திறமை அப்படியே மடிஞ்சு போயிடும். உங்களுக்கு இருக்கிற திறமை புதுவிதமான திறமை, புதுவிதமான சொல்லு, புதுவிதமான செயலை தாராளமாக வெளிப்படுத்துங்க. ஒரு டான்ஸ் ஆகட்டும், ஒரு பாட்டாகட்டும், உங்களோட வாய்ஸில், உங்களோட டான்ஸில், உங்களோட சொல்லில், உங்களோட அர்த்தத்தில், உங்களோட அனுபவத்தில், உங்களோட திறமையில். ஒரு நாளைக்கு ஒரு மனுஷன் ஒரு வேளை பார்க்குறாங்கன்னா நீங்கள் 3 வேளை பாருங்க, தப்பு கிடையாது. அதுக்கு தகுந்த உடலை நீங்கள் பாகத்தை நீங்கள் கரெக்டாக வச்சுக்கோங்க. பசி தான் சாப்பிடுங்க, பசிக்குன்னு விட்ருங்க. தலைவலி வராதபடி பார்த்துக்குங்க. அதுக்கு என்ன பண்ணுறீங்களோ பண்ணுங்கள். டீயை குடிக்காதபடி பார்த்துக்குங்க. அதுக்கு என்ன பண்ணுறீங்களோ பண்ணுங்க. தண்ணி குடிங்க, ஃபஸ்ட்டாக தண்ணி குடிங்க, ஃபஸ்ட்டாக சாப்பிடுங்க. என்னென்ன காய் சாப்பிட்றாங்க சாப்பிடுங்க. உடலை ஆரோக்கியமாக வச்சுக்கோங்க. எந்த நேரமும் வேலைக்கு போங்க. ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் கம்பல்சரி போங்க. போகிற வர இடத்துல என்ன நீங்கள் கற்றுக்க முடியுமோ, என்ன முடியுமோ கற்றுக்குங்க. கற்றுக்கவும் நினச்சி போகாதீங்க. போகிற வழி எல்லாம் அமையும். உங்கள் ஊர் பாஷையோ வெளியூர் பாஷையோ ஏதோ ஒன்று கற்றுக்கலாம். சின்ன பையனோ பெரிய பையனோ யார் என்ன சொல்கிறாங்களோ அவங்ககிட்ட கேட்டு ஏதோ ஒன்று சேகரிச்சுக்குங்க. அதை ட்ரெண்டுன்னா எங்கேயோ இருந்து எதையோ பிடிச்சிட்டு வந்து ட்ரெண்டு கிடையாது. உலகமே ட்ரெண்டு. அதை பார்த்தா ட்ரெண்டு, இதை பார்த்து ட்ரெண்டெல்லாம் கிடையாது. எவ்வளவோ விஷயம் இருக்குது, அதெல்லாம் ட்ரெண்ட் இல்லைங்க. சரிங்களா? நீங்கள் ட்ரெண்டு தான். புதுசாக பண்ண ட்ரெண்டு. ஒரு சின்ன பசங்க, ஒரு எத்தனை வயசு பசங்கள்கிட்ட வேணால் கற்றுக்கலாம். அதுலேருந்து பேசக்கூடியதான் ட்ரெண்டு. சரிங்களா? நாம் எங்கேயோ போய் எதையோ கற்றுட்டு வந்து ட்ரெண்டு பண்ண முடியாது.
உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய திறமை, அனுபவம், உரிமை, சில விஷயங்கள் எல்லாமே அவங்கள பார்த்தா கற்றுக்கிட்டு, இவங்கள பார்த்தா கற்றுட்டு, அதை பார்த்து கற்றுட்டுங்கிறத ஒவ்வொரு விஷயத்தையும் சென்டென்ஸையும் வச்சு உள்ளே வர்றது, அதை வச்சு நீங்கள் வெளிப்படுத்தக்கூடிய புது விதமான மிமிக்ரி, புது விதமான சொல், புது விதமான அர்த்தம், புது விதமான அனுபவம், புது விதமான திறமை. ஒரு நோட்டீஸ் மார்க்கெட்டிங் போடுற கொண்டு ஒரு நோட்டீஸ் கொடுத்தா அதனோட அர்த்தங்கள் என்னங்கன்னு சொல்ல தெரியும். ஒரு ஓனர் தேர்தல் தெரியாட்டி பரவாயில்ல, நீங்கள் சொல்லணும். ஒரு சிம்பிள் கான்செப்ட். இந்த நோட்டீஸ் வச்சுக்கலாம். இந்த நோட்டீஸில் உங்களுக்கு என்ன தெரியுது, இதில் என்ன சொல்லலாம்? ஒரு விஷயத்தை நோக்கி பார்க்கணும். அவங்கள மாதிரி இருக்கு, இவங்கள மாதிரி இருக்கணும்னு நல்லா சிந்தனை இருக்கிறவங்க இருந்தீங்கன்னா, உங்கள் பாட்டியும் கூட ஒரு சொல்கிறாங்க, சாப்பிட்டு கடைசியில் நீ வாங்கி கொடுங்குறாங்களுங்க. அதுக்கு என்ன மரியாதை? இந்த நோட்டீஸ் பார்த்தா என்ன தோணுது? நோட்டீஸுன்னு தோணுதா? நோட்டீஸ் பார்த்தா இது மேக்ஸிமம் பசங்க பிள்ளைங்க ரொம்ப விரும்புவாங்க. இந்த ஃபோட்டோவை பார்த்தா அட்ரஸ் எங்கே இருக்குதுன்னு கண்டுபிடிச்சிருவாங்க, எந்த ஏரியான்னு கண்டுபிடிச்சிருவாங்க. சரிங்களா? நான் இதுக்கு வேண்டி சொல்லல, ஒரு இம்பார்ட்டண்ட் ஒரு விஷயத்தில் இறங்குனா அந்த விஷயத்தை உள்நோக்கணும். இந்த பேனாவில் எத்தனை A4 seat எழுதுறான்னு தெரிஞ்சு வச்சுக்கணும். மைண்டை அப்சர்வ் பண்ணணும், என்ன நடக்குதுன்னு யோசிக்கணும். எல்லாம் வரும், எல்லாம் உங்களிடம் வருது, எல்லாம் சின்ன பசங்கிட்ட இருந்து வருது. ஒரு சின்ன பையன்கிட்ட அழிலப்பர், அந்த அழிலப்பரில் 1000 விஷயம் சொல்லுவேன். அவன் சொல்கிறானே தெரிஞ்சுக்கலாம். ஒரு சின்ன பையன் 1வது 2வது படிக்கிற பசங்க கூட போய் கொஞ்சம் நேரம் உட்காருங்க, சிரிக்கிற காமெடி பண்ணுறான், நீங்கள் கிண்டல் பண்ணுறாங்க இல்லையா, அவன் என்ன சொல்கிறான்னா அதை கேளுங்க, அதுலேருந்து ஒன்று தெரிஞ்சுக்கலாம். அப்படி நீங்கள் தெரிஞ்சிட்டிங்கன்னா யார் மாதிரி இருக்கணும், யார் மாதிரி பேசணும்னு நினைக்க மாட்டீங்க. அந்த சின்ன பையன் மாதிரி பேசுங்க, ரீச் ஆவீங்க. ரீச்சுங்கிறது வேற. உங்களை ஒரு ரோல் மாடலாகவும் உங்களை ஒரு பெரிய ஒரு ஆளாகவும் எல்லோரும் பார்ப்பாங்க. நீங்கள் ஃபோன் பண்ணி யாரை பேசினாலும் சரி, நல்லா இருக்குது, நல்லா சொல்கிறீங்க, நல்லா இருக்குமா சொல்கிறீங்கன்னு இல்லை, நீங்களும் சொல்லலாம். ஒவ்வொருவரும் திறமையானவங்க தான், ஒவ்வொருவரும் சிந்தனைவாதிகள். யாரும் யாருக்கும் ரோல் மாடல் அல்ல. நீங்கள் அவங்கள நினச்சிங்கன்னா உங்களுக்கு அந்த பாட்டி புண்ணியம், இந்த பாட்டி உங்க என்ன சொல்கிறது, சாப்பிட்டு கடைசியில் வாங்கி கொடுங்கிற பேர் உங்களுக்கு தான் வரும், பார்த்துட்டு போகிறவங்களுக்கு வராது. நான் சொன்னது கண்டிப்பாக பயனுள்ள தகவல்னு நினைக்கிறேன். நல்லா யோசிக்கணும். வீடியோ பார்த்து கன்ஃபியூஸ் ஆகாதீங்க. நிறைய அர்த்தம் இருக்குது இதில். ஒரு சில டைமு கன்ஃபியூஸ் ஆகுது, நல்லா பார்த்து புரிஞ்சிங்கன்னா ஈஸியாக இருக்குது. எது பண்ணாலும் புதுசாக பண்ணுங்கள். யாரையும் பார்க்கணுங்கிறது வேண்டி இல்லை, மற்றவங்களுக்கு ஏதோ ஒன்று சொல்லும் பொருளாக நம்ம இருக்கணும். நம்ம 4 பேர் சொல்லணும், சொல்லணுங்கிறத விட 4 பேர்த்துக்கு நாம் முன்னுதாரணமாக இருக்கணும். அவ்வளோதான் கான்செப்ட். 4 பேர் சொல்லணும், ட்ரெண்ட் ஆகணும், நம்மளை ஊர் ஃபுல்லாக பார்க்கணும், கை தட்டணும், சிரிக்கணும், ஸ்கூலில் பேசணும், காலேஜில் பேசணும், சினிமாவில் பேசணும், அவார்டு கொடுக்கணும், அதை பண்ணணும், இதெல்லாம் தேவையில்லை. நீங்கள் ஒரு முன்னுதாரணமாக இருக்கலாம்ல. ஏதோ ஒரு விஷயம், ஒரு விஷயத்துக்கு அர்த்தங்கள் பல அர்த்தங்கள் சொல்லும் பொழுது நம்ம ஒரு முன்னுதாரணமாக இருக்கலாம். அவ்வளோதான். அவங்க முன்னுதாரணமாக இருக்கிறாங்கன்னா தொழிலில் முன்னுதாரணமாக இருக்கலாம், சில விஷயங்களில் முன்னுதாரணமாக இருக்கலாம். கரெக்டுங்களா? ஒரு நடிகராக முன்னுதாரணமாக இருக்கலாம், படித்து நடித்து வந்திருக்கலாம், ஒரு பாடகராக முன்னுதாரணமாக இருக்கலாம், நடித்து பாடி வந்திருக்கலாம், ஒரு டான்ஸராக முன்னுதாரணமாக இருக்கலாம், ஆடி வந்திருக்கலாம். நீங்கள் எதில் முன்னுதாரணம்? உங்களுக்கு என்ன வருது, என்ன இருக்குதோ அதையே வெளிப்படையாக சொல்லுங்கள். வெளிப்படையாக நிறையா தெரிஞ்சுக்குங்க.
நீங்கள் யாராச்சும் பார்த்து இது நல்லா இருக்குதுன்னு சொல்கிறீங்களா? நீங்கள் ஏதோ ஒன்று பார்த்து அதை அனுபவித்து அதை திறமையாக அனுபவத்தை மனசில் ஏற்றிட்டு மற்றவங்களுக்கு சொல்கிற அளவுக்கு நீ வளருங்க. சின்ன வயசுலேருந்து பெரிய வயசு பசங்க வரைக்கும் நாலேஜ் இருக்குது. ஒவ்வொருத்தங்களுக்கும் நாலேஜ் இருக்குது. சரிங்களா? உங்களை ஒரு முன் உதாரணமாக ஆக்குங்க. நான் சொன்னது பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி.